மார்னிங் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் பண்ணியிருக்கேங்க. கோதுமை மாவு வச்சு ஹெல்த்தியாட்டு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணியிருக்கேன் டிஃப்ரெண்ட்டான முறையில். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு ஹெல்த்தியான பாஸ்தா பண்ண போகிறாங்க. வீட்டிலே நம்ம எளிமையான முறையில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கோதுமை வச்சு இன்றைக்கி பண்ணியிருக்கேன் டிஃப்ரெண்டாட்டு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்காதா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், அட்டகாசமாட்டு. வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. மெசரிங் கப்பால் ரெண்டு கப்பு கோதுமை எடுத்துக்கோங்க. இது மூணு பேர் சாப்பிட்லாம். இது கூட கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. சாஃப்டாக பிசையக்கூடாது, கொஞ்சம் ஹார்டாக இருக்கணும். சப்பாத்தி மாவோட கொஞ்சம் ஹார்டாக பிசைஞ்சிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு மாவு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் மூணு பேர் சாப்பிட்ற மாதிரி பண்ணியிருக்கேன். இது நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. சூப்பராட்டு பிசைஞ்சாச்சு. இந்த மாதிரி ஹார்டாக இருக்கணும். எண்ணெய் எதுவுமே நான் ஆட் பண்ணலை. உப்பு மட்டும்தான் போட்டு தண்ணி விட்டு பிசைஞ்சு எடுத்திருக்கேன். எண்ணெய் எதுவும் ஆட் பண்ணாண்டாம். நம்ம மூடி வச்சுக்கிடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா சாஃப்டாக ஆயிடுச்சுங்க. மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. இது ரெண்டு பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். மாவு வந்து உருட்டி எடுத்தாச்சு. இது தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு சப்பாத்தி கட்டையில் வச்சு நம்ம தேய்ச்சி எடுத்துக்கணுங்க. கொஞ்சோண்டு மாவை தூவிக்கங்க. தூவுனேன்னா உங்களுக்கு ஒட்டாமல் கிடைக்கும். ரொம்ப ஈஸி பண்ணுறது, ரொம்ப ஹெல்த்தியாகவும் பண்ணி கொடுக்கலாம் குழந்தைகளுக்கு. குழந்தைகளுக்கு பாஸ்தான்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுங்க. நம்ம எந்த ஷேப்பில் வேணாலும் பண்ணலாங்க. சமோசா மாதிரி மடக்கலாம், இந்த மாதிரி சோவி மாதிரி மடக்கலாம், எப்படி வேணாலும் மடக்கலாம். இப்போ ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி ஷேப்பாக எடுத்துக்கலாம். நம்ம ஓரத்தில் இருக்கிறத நம்ம அப்புறமா பிசைஞ்சு போட்டுக்கலாம், வேஸ்ட் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. சின்ன குட்டி குட்டி பீஸாட்டு கட் பண்ணி எடுத்துக்கணும். கட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி மடக்கணுங்க. பார்க்குறதுக்கு எப்படி சோவி மாதிரி இருக்கு பாருங்க.
எவ்வளோ ஈஸியாட்டு எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. இந்த மாதிரி மடக்கி எடுக்கணுங்க. இப்போ எல்லாத்தையும் மடக்கி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் மடக்கி எடுத்து வச்சு இப்போ இதை வேக வச்சு எடுக்கணுங்க. கடாயில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். நல்லா கொதிச்சிருச்சு. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு நான் ஆட் பண்ணலை, உப்பு வந்து மாவில் ஆட் பண்ணியிருக்கேன். மாவில் நீங்கள் உப்பு ஆட் பண்ணலைன்னா இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க தண்ணியில். ஒரு நாலு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கணுங்க. சீக்கிரமாக வெந்துடும் கோதுமை மாவு வந்து. ரொம்ப நேரம் போட்டிங்கன்னா ஹார்டாயிரும். ஒரு நாலு நிமிஷம் போட்டு எடுத்துக்கோங்க. அப்படியே தட்டினாலும் தட்டிடலாங்க. நம்மளுக்கு ஒட்டாமல் உதிரி உதிரியாக கிடைக்கும். நம்ம மாவு வந்து ஹார்டாக பிசைஞ்சிருக்கோம், அதனால் வந்து நமக்கு ஒட்டாது. சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சேப்பு வராதுங்க. மடக்கிறதுக்கு வளைஞ்சி வளைஞ்சி போகும், மடக்க முடியாது. அதனால் கொஞ்சம் ஹார்டாக பிசைஞ்சிட்டு மடக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வெந்துட்டு நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு சல்லடையில் போட்டு வச்சிங்கன்னா தண்ணி எதுவும் இருந்ததுன்னா வடிஞ்சிரும் உங்களுக்கு. உதிரி உதிரியாக கிடைக்கணும் நமக்கு. இந்த மாதிரி ஒரு சல்லடையில் வச்சுக்கோங்க. இப்போ மிச்சம் இருக்கிறதையும் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. கொஞ்சம் கிண்டி கொடுத்துக்கலாம். நாலு நிமிஷம் வெந்தால் போதுங்க. இப்போ வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் எடுத்து வச்சுங்க வேக வச்சு. இப்போ கடாயை கிளறிக்கிட்டு இதை ஃப்ரை பண்ணதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. சோம்பு அரை ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா பொரிய விட்டு ஒரு வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கணுங்க. கண்ணாடி பதம் வரதுலையும் நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. வெங்காயத்தோட பச்சை வாடை போனதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு ஆட் பண்ணணும். இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போனதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணணுங்க. ரெண்டு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி போட்டிருக்கேன். உப்பு ஆட் பண்ணி வதக்கினேன்னா சீக்கிரம் வதங்கிரும்.
இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க தக்காளியை. மசாலா ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் வரமல்லித்தூள், அரை ஸ்பூன் வரமிளகாத்தூள், அரை ஸ்பூன் பெப்பர் பொடி, அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மஞ்சள் தூளுங்க. எல்லாமே அரை ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தபடி வரமிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இது கரெக்டாக இருக்குங்க. பெப்பர் பொடிலாம் போட்டுக்கனால கரெக்டாக இருந்துச்சு. இதே அளவுக்கு போட்டுக்கோங்க. நீங்கள் அதிகமாக பண்ணதாக இருந்தால் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் டமாட்டோ சாஸுங்க. இப்போ நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. பச்சை வாடை போயிருச்சு. நல்லா மசாலாவோட பச்சை வாடைலாம் போயிருச்சு. நம்ம தண்ணி ஒரு அரை டம்ளர் முக்கால் டம்ளர் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன டம்ளர்னால் முக்கால் டம்ளர் ஆட் பண்ணுங்கள். பெரிய டம்ளர்னால் அரை டம்ளர் ஆட் பண்ணுங்கள். இந்த மசாலாவை கொஞ்சம் கொதிக்க விடணுங்க. கிரேவி மாதிரி நம்ம எடுக்கணும் மசாலாவை வந்து. நல்லா மசாலாவை கரைச்சி விட்டாச்சு. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டுட்டு அப்புறமாட்டு நம்ம பாஸ்தாவை ஆட் பண்ணணுங்க. நல்லா கொதிச்சிருச்சு. ரெண்டு நிமிஷம் எண்ணெய் திரிஞ்சு வந்துருச்சு. இப்போ பாஸ்தா ஆட் பண்ணிடலாம். பார்க்கையிலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கடையில் வாங்குற பாஸ்தாவோட இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடணுங்க. சுட சுட அப்படி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இதில் கொஞ்சோண்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி விட்டு நம்ம கொஞ்சம் வேக வச்சோம்னா நல்லா மசாலாலாம் பாஸ்தாவில் இறங்கிரும். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ மூடி வச்சுக்கிடலாம். மல்லித்தழை தூவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சா போதும். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. சூப்பராட்டு பாஸ்தா ரெடி. பாஸ்தா யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். லாஸ்ட்டில் கொஞ்சம் மல்லித்தழை தூவி நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம்.
வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாட்டு ஹெல்த்தியாட்டு நம்ம பண்ணியாச்சு. சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து.
மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சூப்பராட்டு பாஸ்தா பண்ணியிருக்காங்க. எப்படி பண்ணுறதுன்னு வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.